எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடு சின்னதோ பெருசோ அதை வந்து சுத்தம் செஞ்சு அழகாக வச்சுருக்குது அப்படிங்கிறது நம்மளோட கடமை. பெண்கள் வந்து எப்படி நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறதுல நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடியது வந்து கிச்சன் தான். ஏன்னா பெண்கள் வந்து அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் வந்து கிச்சன் தான். அதனால் கிச்சனை வந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சிட்டோம் அப்படின்னாலே வீடு மொத்தமுமே வந்து சுத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கிச்சனில் மெயினான இடம் வந்து பார்த்தோன்னா சிங்க்கு தான். ஏன்னா சிங்க்கு வந்துட்டு பாத்திரங்கள் அதிகமாக சேர்ந்து அழுக்காக கிடந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு அங்கே வேலையே வந்து ஓடாது. ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து சிங்க்கில் வந்து அதிகமாக பாத்திரங்கள் வந்து சேர விடாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ வந்து பாத்திரங்களை கழுவி கிளியர் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி பாத்திரங்கள் கழுவுனதுக்கப்புறம் சிங்க்கையுமே லைட்டாக கழுவி விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் அழுக்கு எதுவுமே வந்து இருக்காது. அப்படி இருந்தாலே வந்து பார்க்கவும் நீட்டாக இருக்கும். அது மூலமாக எந்த பூச்சிகளும் வராது. நம்ம அந்த சாப்பாடு வேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் அதாவது சின்ன சின்னதாக கிடந்துச்சுன்னா கூட அது மூலமாக பூச்சிகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே பாத்திரங்கள் கழுவி முடிச்சதுமே சிங்கையும் வந்து லைட்டாக கழுவி விட்டுருங்க. அடுத்ததாக கிச்சனில் முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அடுப்பு தான். கிச்சனில் நம்ம வந்து சமையல் செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தோன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் பிசுக்கு ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சாப்பாடு குழம்பு ஏதாவது வந்து கொட்டுச்சு அப்படின்னாலும் கூட அது வந்து தூசி மாதிரி அப்படி வந்து படிஞ்சிரும். நம்ம அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். எப்போவுமே வந்து சமையல் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா முடித்த உடனே ஒரு டைம் வந்து அடுப்பை வந்து தொடச்சி விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி வச்சு துடைக்க இல்லை ஏதாவது லிக்யூட் போட்டு துடைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் கூட நார்மலாக துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ஆனால் ஏதாவது லிக்யூட் ஊற்றி தொடச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். நல்லா வந்து க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். அடுப்பை தொடச்சிட்டு அது கூடவே வந்து நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் இருக்கும் பார்த்திங்களா, அதையுமே வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருட்களையுமே வந்துட்டு எந்தெந்த இடத்துல எடுக்கிறோமோ அதே இடத்துல வந்து வைக்க பழகணும். நம்மளை மீறி வந்து கிச்சனுக்குள்ளே யாராவது வராங்க அப்படின்னாலுமே அவங்கக்கிட்ட வந்து சொல்லிடணும் முன்னாடியே. எந்த பொருளை வந்து எந்த இடத்துல எடுக்கிறீங்களோ அந்த இடத்துலையே திருப்பி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி பழக்கணும். அப்படின்னா தான் வந்துட்டு கிச்சனும் வந்து ஒரு மாதிரி வந்து கலைஞ்சு போய் கிடக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து இருக்கும். ஒருத்தர் மெயின்டைன் பண்ணுற கிச்சன் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம மட்டும்தான் வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அதனால் கரெக்டாக நீட்டாக இருக்கும். நம்ம வந்து நமக்கு தகுந்தாப்பில் வந்து வேலைகள் வந்து பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்படி வந்து வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நம்மளோட கிச்சனை வச்சுப்போம். நம்மளுமே வந்துட்டு ஒவ்வொரு டைமும் வந்து எல்லாத்தையும் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ கிச்சன் வந்து க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னாலே வீடுமே வந்து க்ளீனான மாதிரி தானே. ஒவ்வொரு டைம் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கவுண்டர் டாப் அப்புறம் எல்லாத்தையுமே வந்து தொடச்சி விட்டுருங்க. டைனிங் டேபிள் இருந்துச்சுன்னா கூட அதையுமே தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பை க்ளீன் பண்ணுறது, சிங்கை க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி கவுண்டர் டாப் துடைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கிச்சனில் நம்ம வந்து காலையில் நைட்டு ரெண்டு டைம் சமையல் பண்ணுறோன்னா சமையல் முடிச்சதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு டைம் பெருக்கிட்டு மாப் வந்து போட்டு விட்டுருங்க. ஏன்னா கீழே வந்துட்டு ஏதாவது எண்ணெய் பிசுக்கு இருக்கலாம், ஏதாவது வந்து நம்ம கீழே கொட்டியிருக்கலாம். அந்த மாதிரி ஆகும்போது ரொம்ப வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த டைம் நம்ம கால் வைக்கிறப்போ கூட ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே ஒரு டைம் பெருக்கிட்டு ரெண்டு டைம் மாப் போட முடியாட்டியும் கூட ஏதாவது ஒரு டைம் வந்து மாப் போட்டு விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த முக்கியமான இடம் எதுன்னு பார்த்தோன்னா பாத்ரூம் தான். பாத்ரூமில் வந்து வாஷ் பேசின் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். டெய்லியுமே வந்துட்டு அதை க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி டாய்லெட்டையுமே வந்து டெய்லி க்ளீன் பண்ணணும். அதுக்காக டெய்லியுமே வந்து டாய்லெட்டுக்கு வந்து கெமிக்கல் ஊற்றி தான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஷாம்பு ஏதாவது வந்து யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கலக்கிட்டு அதை ஊற்றி கூட நம்ம டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணலாம். லைட்டாக வந்து ப்ரஷ் போட்டு தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும். டெய்லியுமே நம்ம வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு டாய்லெட் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சைட் டைல்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா பாத்ரூமில் இருக்கக்கூடிய சைட் டைல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதில் அழுக்குகள் வந்து சேராது. முக்கியமாக வந்து பாத்ரூமில் பார்த்தோம் அப்படின்னா சோப்பு, அப்புறம் பேஸ்ட்டு, ப்ரஷ் இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. சோப்பு வைக்கிறோம் அப்படின்னா சோப்பு ஸ்டாண்டில் சோப் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுருங்க. அதே பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் போட்டு வைக்கிறோன்னா அதுக்கு தனி ஸ்டாண்ட் வச்சுட்டு நீட்டாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த பொருளையுமே வந்து அந்த மாதிரி வந்து கலைச்சி போடாமல் நீட்டாக ஒவ்வொரு இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாக நம்மளோட வீடுன்னு வரும்போது வந்து ஹாலு அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஹாலு இல்லை வேறு ஏதாவது ரூம் இருக்குது அப்படின்னா அந்த ரூமுக்குள்ளே ஏதாவது திங்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த திங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுங்கள். முக்கியமாக வந்துட்டு ஷெல்ஃப் இருக்குது அப்படின்னா ஷெல்ஃபெல்லாம் வந்து அப்பப்போ தொடச்சி நல்லா தூசி இருந்துச்சுன்னா தூசியெல்லாம் வந்து தட்டி விடுங்க. அதே மாதிரி வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அடிக்கடி தொடச்சி தூசி தட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜன்னல், அப்புறம் கதவு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசல் கதவு அந்த மாதிரி இடங்களெல்லாம் நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணுறது முக்கியம். டெய்லியுமே அதை வந்து நம்ம லைட் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா மொத்தமாக நமக்கு வந்து அழுக்குகள் சேராது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தமாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லிலாம் வந்து க்ளீன் பண்ணுறதில்ல. நார்மலாக வந்து அப்படியே விட்டுருவோம். சரி மொத்தமாக நம்ம க்ளீன் பண்ணுவோமே, எதுக்காக டெய்லி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அந்த மாதிரி தப்பு மட்டும் பண்ணாதீங்க. டெய்லியுமே வந்து நம்ம லைட்டாக வந்து தொடச்சி விடுறதோ இல்லை நீங்கள் பெருக்கும் போது அந்த பெருக்கு மாதிரி வச்சு தொடச்சி விட்டாலும் கூட ரொம்ப தூசி வந்து சேராது. அதனால் வந்து அடுத்த டைம் நமக்கு க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, வீடு க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிக தூசிகள் வந்து சேராது. அடுத்த டைம் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு வீட்டை ரொம்ப பார்க்க அழகாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வீடு வந்து சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி நார்மலாக நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த பொருளையுமே அந்தந்த இடத்துல வந்து வச்சுருங்க. கண்ட இடத்துல வந்து கலைச்சி போடாதீங்க. அந்த மாதிரி போட்டோன்னா தான் பார்க்க அசிங்கமாக இருக்கும். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாலும் கூட குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்கலாம், எந்த பொருளை வந்து எந்த இடத்துல எடுக்கிறீங்களோ அதே இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ உள்ள வீடுகள் எல்லாமே வந்து டைல்ஸ் தான் இல்லையா, அதனால் டெய்லியுமே வந்து ரெண்டு டைம் வந்து வீட்டை பெருக்கிறத வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. காலையில் ஒரு டைம் வந்து நம்ம சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு கிச்சன் வந்து பெருக்குவோம் இல்லையா, அப்போவே வீட்டை ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஈவினிங் டைம்லேயே நம்ம கிச்சன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவோம். நைட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் திரும்பியும் ஒரு டைம் வீட்டை வந்து லைட்டாக பெருக்கி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும்.
டெய்லி ஒரு டைம் வந்து மாப் போட்டிங்க அப்படின்னா வீடு இன்னுமே நீட்டாக இருக்கும். சில பேர் வந்து டெய்லி வந்து மாப் போட முடியா முடியாதவங்களாக இருப்பீங்க, ஏதாவது ஒர்க் போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து மாப் போட்டுக்கோங்க. ஏன்னா மாப் போடும் போது தான் வந்து ஃபுல்லாக நமக்கு க்ளீனான மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் பெருக்குனாலுமே தூசிகள் வந்து அங்கங்கே ஒட்டியிருக்கும். மாப் போட்டு க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். அடுத்ததாக நம்ம பெட்ரூம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கட்டில் இருக்குது, பெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா பெட்டில் வந்து பெட்ஷீட் விரிக்கிறதுல கண்டிப்பாக வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம தூங்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். தலகாணி எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. தலகாணி உரையெல்லாம் வந்து அப்பப்போ வந்து துவைச்சி மாற்றிக்கோங்க. எப்போவுமே வந்து ரெண்டு செட் வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு செட்டில் ஒரு செட் வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டு இன்னொரு செட்டை வந்து துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து துவைச்சி காயறதுக்குள்ளே இது வந்து அழுக்காயிருச்சு அப்படின்னா இதை மாற்றிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதே தான் பெட்ஷீட்டுமே பெட்ஷீட்டுமே எப்போவுமே ரெண்டு செட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பெட்டு மேலே விரிக்கிற ஷீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மூடி படுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு செட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு செட் துவைச்சிருந்தோம் அப்படின்னா இன்னொரு செட் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இது வந்து அதிகமாகலாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு தேவையில்லை. நார்மலாக வந்து ரெண்டு செட்டு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து அவ்வளோ ஸ்பேஸ் வந்து இருக்காது. சில வீடுகளில் வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு வெளியில் முற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிராமத்துலலாம் வந்து நல்லா கூட்டி பெருக்கி தண்ணி வச்சு தெளித்து கோலம் போடுவாங்க. சிட்டி சைட்லேயுமே வந்து கோலமெல்லாம் போடுறாங்க. ஆனால் அது வந்துட்டு மண் தரை அந்த மாதிரி வந்து இருக்காது. சிமெண்ட்டு தரை இல்லை டைல்ஸ் போட்ட இடமா தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்தையுமே நல்லா பெருக்கியோ இல்லை மாப் போட்டோ அந்த மாதிரிலாம் போட்டுட்டு கோலம்லாம் போட்டு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வெளியில் உள்ள இடத்த வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னாலே வெளியில் தான் அவங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணும். வெளியில் பார்க்குற இடம் நீட்டாக இருந்தாலே ப பரவாயில்ல, வீடு வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. நமக்குமே வந்து பார்த்தோன்னா வெளியில் வந்து நீட்டாக இருக்குது அப்படின்னாலே வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிச்சன்லேயோ இல்லை நம்மளோட ரூம்லேயோ இல்லை துணிகள்லையோ பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு வேண்டாத பொருட்களுமே வந்து வச்சுக்காதீங்க. பழைய பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா பழைய பொருட்கள்லாம் வச்சுட்டு நமக்கு வந்து எந்த யூஸுமே இல்லை. யூஸ் ஆகிற திங்ஸை வந்து வச்சுக்கோங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் யூஸ் ஆகாத திங்ஸு தேவையில்லாமல் வந்து வச்சிட்ருக்கோம் அப்படின்னா அது இடத்த தான் அடைச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து வேஸ்ட்டாகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம நியூவாக ஏதாவது திங்ஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதை வைக்கிறதுக்கு இடம் இல்லாத மாதிரி இருக்கும். நம்மளோட துணிகளாக இருந்தாலும் சரி, இல்லை கிச்சனில் வைக்கக்கூடிய பாத்திரம், நம்ம ஏதாவது யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, பழசாயிடுச்சு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. இல்லை வேறு யாருக்காவது கூட கொடுத்துடலாம், அதனால பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வச்சுட்டு நம்மளோட இடத்த அடைச்சிட்ருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்காதீங்க. பாத்திரங்கள்லாம் அதிகமாக நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட ஏதாவது ட்ரம் அந்த மாதிரி போட்டு மேலே எடுத்து வச்சிடலாம். இல்லை மேலே வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் மாதிரி இருக்குன்னா நீட்டாக அதில் வந்து அடுக்கி போட்டுடலாம். ஒரு பெரிய பாத்திரங்களுக்குள்ளே சின்ன பாத்திரங்கள்லாம் போட்டு வைக்கிறது இந்த மாதிரி வந்து நிறைய பாத்திரங்கள் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போட்டு மேலே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதை நம்ம வந்து தேவைப்படுறப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரங்களோட போட்டுட்டு நமக்கு வந்து அது ஒரு மாதிரி வந்து கிளம்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
லைட்டு ஃபேன் எல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எல்லா ரூம்லேயும் இருக்கக்கூடிய லைட்டு ஃபேன் எல்லாத்தையுமே அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க வீட்டில் அப்படின்னா ஸ்க்ரீன் எல்லாம் வந்து அடிக்கடி வந்து மாற்றிடுங்க. துவச்சி அப்பப்போ வந்து நீட்டாக மாற்றிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கே. அடுத்ததாக பார்த்தோன்னா மேட்டு. நம்ம வீட்டில் வந்து மேட்டு வந்து ரெண்டு மூணு வச்சுருப்போம். அந்த மேட்டையுமே அடிக்கடி வந்து துவச்சி மாற்றி மாற்றி வந்து போட்டுக்கோங்க. எப்போவுமே அதுலேயும் ரெண்டு செட்டு வச்சுக்கிறது நல்லது. ஒரு டைம் வந்து ஒன்று துவைக்கிறோம் அப்படின்னா அது காய லேட் ஆகுது அப்படின்னா இன்னொரு மேட்டை வந்து போட்டு விட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வீடு மொத்தமும் நீட்டாக இருக்கும். வீட்டை நீட்டாக வைக்கிறதுக்கான எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.